Hello hi welcome back to Gold channel. இன்றைக்கி ஆகஸ்ட் இருபதாம் தேதி. இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நம்ம காலையிலே பார்த்தோம். தங்கம் மற்றும் வெள்ளி ரெண்டுமே விலை குறைஞ்சிருந்துச்சு. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் கிராமுக்கு ஐம்பத்தஞ்சு ரூபாய் குறைஞ்சி ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளியோட விலை கிராமுக்கு ஒரு ரூபாய் குறைஞ்சி நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச அளவில் தங்கத்தோட விலையில வந்து ஒரு சின்ன ஏற்றம் போயிருக்குது. இந்திய ரூபாயோட மதிப்பில் வந்து பெருசாக மாற்றம் இல்லை. ஆனால் ஒரு ரெண்டு பைசா அளவுக்கு வீக் தான் ஆயிருக்குது. ஸோ பெருசாக வந்து ஸ்ட்ரென்த்தன்லாம் ஆகலை. அதுக்கப்புறமா சர்வதேச அளவுலேயும் சின்ன ஏற்றம் போயிருக்கிறதுனால தங்கத்தோட விலையில் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இப்போதைய நிலவரப்படி இருக்குது. ஒரு இருபது ரூபாய் வந்து விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஆனால் நமக்கு ஈவினிங் வந்து ரேட் சேஞ்சஸ் இருக்காது. நாளை காலையில் தான் ரேட் வந்து மாறும். ஸோ அதுக்கு வந்துட்டு இடைப்பட்ட நேரம் நிறைய இருக்குது. அப்போ வந்து அப் அண்ட் டவுன் இன்னுமே மாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. இப்போதைய நிலவரப்படி தங்கத்தோட விலையில் ஒரு சின்ன ஏற்றம் போயிருக்குது. வெள்ளியோட விலை கேட்டிங்கன்னா சர்வதேச அளவில் வெள்ளியோட விலை வந்து குறைய தொடங்கியிருக்குது. ஸோ இப்போதைய நிலவரப்படி வெள்ளியோட விலையில் ஒரு ரூபாய் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் நமக்கு டைம் நிறையா இருக்குது. ஸோ அதில் அப் அண்ட் டவுன்ஸ் மாறலாம். இப்போதைய நிலவரப்படி தங்கத்தோட விலையில் ஒரு சின்ன ஏற்றம் இருக்குது. வெள்ளியோட விலையில் ஒரு சின்ன இறக்கம் இருக்குது இப்போதைய நிலவரப்படி. நாளைக்கு நமக்கு ரேட் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு டைம் நிறைய இருக்கிறதுனால அப் அண்ட் டவுன்ஸ் வந்து மாறலாம். ஸோ அதை நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.